Arts TRB பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா 8/11/2022 அப்பயே ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அன்றைக்கே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தமிழ்நாடு காலேஜ் எஜுகேஷன் சர்வீஸில் ஒரு 4000 post government arts and science காலேஜில் colleges of education, BEd colleges, arts காலேஜில் எல்லாத்துலேயும் ரெக்ரூட்மெண்ட் போடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கான டிராஃப்ட் ரெடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பழைய எக்ஸிஸ்டிங் பிளான் செலெக்ஷன் ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வச்சு இன்டர்வியூ மூலமாக அவங்களுக்கு செலெக்ஷன் எடுக்கிற மாதிரி ஒரு அவார்டிங் வெயிட்டேஜ் மார்க்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இன்ட்ரடக்ஷனாக இதெல்லாம் தாண்டி இந்த எக்ஸிஸ்டிங் மெத்தடை நம்ம மாற்றிட்டு இனி வரும் காலகட்டத்தில் எக்ஸாம் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் வச்சாங்க. So competitive examination, written examination வைக்கிற மாதிரி சொல்லலாம் தான். அதுக்கப்புறம் தான் இன்டர்வியூங்கிறது ஒரு ப்ராசஸ். அந்த இன்டர்வியூ விடலை, எக்ஸாம் முடித்து அவங்க பாஸ் பண்ணவங்களோட சேர்த்து இன்டர்வியூ வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது 8/11/2022 வந்து இதை அனௌன்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இதுக்கான ஜிஓன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 2006இல் ஒரு ஜிஓ மென்ஷன் பண்ணியிருக்காங்க, 2009இல் ஒரு ஜிஓ மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஜிஓ 32 ஒன்று மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது இல்லாமல் 2019இல் 2206ங்கிற ஒரு ஜிஓ மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் minutes meeting and directorate of college education letter இது எல்லாமே சொல்லி வச்சுருக்காங்க 2022இல். இதன்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல சொன்ன லெட்டர் அப்படின்னா, முதல்ல சொன்ன லெட்டர்னால் 2006இல் உள்ள லெட்டரின் படி NET SET, MPhil with NET SET இல்லைன்னா பிஹெச்டி, அது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், பப்ளிகேஷன், ரெப்யூட்டட் ஜேர்னல்ஸ், இதுதான் முத முதல்ல வந்து ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வச்சுருந்தாங்க. இன்டர்வியூ வந்து direct recruitment post of assistant professor government arts science காலேஜில் வச்சுருந்தாங்க. டீச்சர் டிஆர்பிக்கு வந்து முத முதல்ல டிஆர்பி மூலமாக நடத்துறதுனால இது முத முதல்ல நடந்துச்சு. 2006ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா MPhil with NET SET, PhD, அதோட எக்ஸ்பீரியன்ஸ், பப்ளிகேஷன் இதெல்லாமே அதோட வெயிட்டேஜ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்பர் 2 கவர்மெண்ட் ஆர்டர் ரெண்டாவது நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2009இல் என்ன பண்ணி வச்சுருந்தாங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு நிறைய மொடாலிட்டி நாங்கள் மாற்றிட்டோம். அவார்டிங் ஆஃப் வெயிட்டேஜ் மார்க் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குறது, குவாலிஃபிகேஷன், இன்டர்வியூ இதெல்லாம் சேம் அப்படிங்கிறத கொடுத்துட்டு அது வந்து 2015 வரைக்குமே இந்த ஆர்டரை யூஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் வந்து டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக தான் நடைபெற்றுச்சு. ஸோ அது மூலமாக டிஆர்பி போர்டு வந்து இந்த மெத்தட் வந்து ரிசார்டட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அது வந்து சப்சிக்வெண்ட்டு 2019 டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் 28/8/2019, 4/10/2019 ரெண்டு அப்ளிகேஷன் கொடுத்தாங்க. மொத்தம் 2331 போஸ்ட் வந்து assistant professor government arts science காலேஜுக்கு கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 மார்க். ஸோ டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு வந்து 2 மார்க்கு, 7.5 வருடம், 7 வருஷம் 6 மார்க், 6 மாதத்துக்கு வந்து 15 மார்க்கு, ப்ளஸ் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பிஹெச்டிக்கு 9 மார்க்கு.
எம்ஃபில் வித் நெட் செட் இருந்துச்சுன்னா 6 மார்க்கு, செட்டு நெட் மட்டும் இருந்துச்சுன்னா அதுக்கு 5 மார்க் அப்படிங்கிறத வச்சுருந்தாங்க. ஸோ ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் 9 mark, teaching experience 15 mark, ரெண்டையும் சேர்த்தா 24 மார்க் வரும். ஸோ இது இன்டர்வியூ வந்து தனியாக 10 மார்க்கு. ஸோ இந்த பேனலில் தான் இதை மொத்தமாக வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் வச்சுருந்ததையும் இது ஈஸி பண்ண முடிஞ்சுச்சு. இதோட சேர்த்து லெட்டர் நம்பர் 3 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லெட்டர் நம்பர் 3ல் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது எந்த வருஷம் உள்ளதுன்னா 2013இல் ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்கிரைப்டு க்ரைட்டீரியா கொடுத்தபடி பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து இன்டர்வியூ மூலமாக தான் நிறைய பேருக்கு awarding of selection committee, assistant professor recruitment எல்லாம் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஹையர் எஜுகேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபோர்த்து லெட்டர் கவர்மெண்ட் லெட்டரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா awarding weightage for teaching experience mark. So இவங்களே வந்து ஒரு டேட்டாவை எடுத்த மாதிரி கடந்த 10 வருஷத்தில் இவங்க எடுத்த டேட்டாவின் படி கடந்த 10 வருஷத்தில் number of doctorate various discipline யூனிவர்சிட்டியை பொறுத்தளவு தமிழ்நாட்டில் மட்டுமே 55,000 ஆவரேஜாக ஒரு 55,000 பேர் டாக்டரேட் முடிச்சிருக்காங்க. இதில் வந்து வருடத்திற்கு 5,000 பேர் வந்து டாக்டரேட் முடிச்சிருக்காங்க ஒவ்வொரு வருஷமும். ஃபர்தர் இதோட டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் 2015இல் நடந்துச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இது 2012ங்கிறது தான் அந்த ரெக்ரூட்மெண்ட்டோட பேர். 2013இல் அப்ளிகேஷன் கொடுத்தாங்க. அது நடந்த எக்ஸாம் அதுக்கு எல்லாருக்கும் செலெக்ஷன் ஆர்டர் கொடுத்து 2015இல். ஸோ கவர்மெண்ட் வந்து இந்த ஓப்பனிங் நியர்லி வந்து 182 காலேஜ் வந்து self finance colleges work opening பண்ணி கொடுத்து வச்சுருந்தாங்க. எக்ஸ்போனன்ட் க்ரோத் இருந்துச்சு அதில். ஸோ ப்ரைவேட் காலேஜஸ் அந்த டீச்சர்ஸ் எல்லாம் அங்கே ரெக்ரூட் ஆகுறாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப மீகர் அமௌண்ட் ஆஃப் சேலரிக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவே அவங்க லெஸ் தென் வேல்யூக்காக இல்லாமல் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. சில கேசஸில் பார்த்தீங்கன்னா ஈவன் ஃபேக் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கூட சில இடத்துல போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் அஸ்பிரண்ட்ஸ் டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் நிறைய நேரத்தில் வந்து இது கோர்ட்டு நிறைய இடத்துல வந்து இதையும் ஃபைன் ஃபால்ட் வச்சு அவங்க தவறான சர்டிஃபிகேட் கொடுத்தவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடாக இருக்கிறதெல்லாம் இதில் பார்த்துருக்காங்களாம். ஸோ அதனால் ஜாப்பை வந்து ஈஸியாக எடுத்துக்கணும் அப்படின்னா 15 மார்க்குங்கிறது ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ்ங்கிறது மார்ஜின். அப்போ ஒருத்தவங்க வந்து குவாலிஃபை பிஹெச்டியோ நெட் செட்டை முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 7.7 வருடம் 6 மாதம் 7.5 வருஷம் வந்து அவங்க ஒர்க் பண்ணால் மட்டும்தான் இந்த மெத்தட் ஆஃப் வெயிட்டேஜ் மார்க் பிஹெச்டியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க வந்து இவெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்த பிறகு அது வந்து எப்படின்னா பிகம் லெஸ் ஃப்ரூட்ஃபுல். அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரூ ரொம்ப குறைந்த அளவு லெஸ் ஃப்ரூட்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு பொட்டன்ஷியலான கேண்டிடேட்டை கண்டுபிடிக்கிறது டிஆர் அந்த செலெக்ஷன் கமிட்டியால் கட் ஆஃபாக இருக்குது. நிறைய பேர் பிஹெச்டியை முடிச்சுட்டு அங்கிட்டிருந்து ஒரு 7லேருந்து 8 வருஷம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு அவங்க டேரெக்டாக வரும்போது எல்லாருக்குமே சமமாக இப்போ ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் பிஹெச்டிக்கு 9 மார்க்கு, எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து 15 மார்க், 24 மார்க்குங்கிறது எல்லாருக்கும் காமனாக வந்துடுது. ஸோ யூனிஃபார்மில் லார்ஜ் நம்பர் ஆஃப் கேண்டிடேட் எல்லாருமே 24 out of 24, 24 மார்க்குக்கு 24 அப்படின்னு வாங்கினதோட விளைவு என்ன ஆச்சுன்னா teaching experience 15 mark, education qualification 9 mark. அதனால் ரிசல்ட் என்ன ஆச்சுன்னா அந்த இன்டர்வியூ மட்டுமே வந்து டிசைடிங் ஃபேக்டராக மாறுது. அதனால் வந்து அப்ளிகேண்ட்டோட நாலேஜ், அவங்க சப்ஜெக்ட் மேட்டர், அலைடு சப்ஜெக்ட் இதெல்லாமே இன்டர்வியூ மட்டும்தான் பேஸாக இருக்கிறனால ரைட் கேண்டிடேட்டை எங்களால் வந்து வேக்கன்சியை வந்து டிஃபிகல்ட்டாக நம்ம எடுக்க முடியல அப்படிங்கிறத வந்து இதில் தெளிவாக படுத்தி சொல்லியிருக்காங்களாம். ஸோ இதன் விளைவாக தான் பார்த்திங்கன்னா அதனால் வந்து 2015ஓட ரெக்ரூட்மெண்ட்டில் ஆர்ட்ஸ் டிஆர்பியில் மொத்தமாக வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ரெக்ரூட்மெண்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே ஏஜ் வந்து 40லேருந்து 45 வயதுக்கு மேலே தான் இருந்துச்சு. ஸோ அவங்களால வந்து டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ தான் சர்வ் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு 15லேருந்து 20 வருஷம் தான் சர்வ் பண்ண முடியும். அது வந்து குவாலிட்டி ஆஃப் டீச்சிங் லேர்னிங்கையும் ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத வந்து இவங்களே ஒரு அரசாணையிலுமே இது வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து டீச்சர்ஸ் ஆசிரியர்கள் யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் வந்து ஒரு ரெக்ரூட் ஆகிறவங்க எல்லோரும் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கைடாகவும், அதாவது ரிசர்ச் ஸ்காலருக்கும் சூப்பர்வைசராகவும் மாறலாம். ஸோ ஒன்லி ரைட் கேண்டிடேட்ஸ், ஒரு டெப்த்து நாலேஜ் இருக்கிறவங்கள மட்டும்தான் சப்ஜெக்ட்டு அந்த ரெஸ்பெக்டிவ் சப்ஜெக்டை செலக்ட் பண்ண முடியும். அதனால் ஸ்டூடெண்ட் வந்து அதனால் அவங்களோட பர்சியூ ஹையர் எஜுகேஷனுக்கும் அவங்களோட ரிசர்ச்சுக்காகவும் இது பெனிஃபிட்டடாக இருக்க முடியும். ஸோ இந்த ஃபேக்கல்ட்டிஸ் தான் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜஸில் வந்து நிறைய பேர் கிளாஸஸ் எடுக்கிறாங்க டிப்ளமோ ஸ்டூடெண்ட்டுக்கு. ஆனால் அவங்களோட சப்ஜெக்ட்ஸ் ஆஃப் டெப்த்துங்கிறது பார்த்தீங்கன்னா intensity, they are the lesser intensity depth and recruited direct recruitment through TRB board written exam மூலமாக அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து யாரெல்லாம் கிளாஸ் எடுத்தாங்க டிப்ளமோ ஸ்டூடெண்ட்டுக்கு சப்ஜெக்ட் மேட்டரில் வந்து அவங்க வந்து ப்ராப்பராக இருக்கணும். இவங்கெல்லாம் வந்து எப்படி செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் மூலமாக செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இவங்களே பாயிண்ட் அவுட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதன் மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா காலேஜஸ் டீச்சர்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜஸ்லையும் பார்த்திங்கன்னா ரெக்ரூட்மெண்ட்னா அவங்களுக்கு ஒரு எக்ஸாம் நடக்கும். அது மாதிரி பாலிடெக்னிக் டிஆர்பின்னா பாலிடெக்னிக் காலேஜில் ஒர்க் பண்ணுற பேராசிரியர்களுக்கும் பார்த்திங்கன்னா எக்ஸாம் நடக்கும். இதுவே வந்து இன்ஜினியரிங் காலேஜில் எக்ஸாம் நடக்கும். இது ஏன் வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பியில் எக்ஸாம் நடத்தக்கூடாது, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதோட மூலமாக பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து இதுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம்ங்கிறத வந்து ப்ரொப்போஸ் பண்ணி வச்சுருக்காங்க இந்த ஐடியாவை. ஸோ 34 மார்க் அப்படிங்கிறத மாற்றிட்டு மொத்தம் வந்து 200 மார்க் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கும் 15 மார்க்குங்கிறது வந்து இந்த இன்டர்வியூக்கும் கொடுத்துருக்காங்க. இப்படி தான் ஆர்ட்ஸ் டிஆர்பியோட மொத்த வெயிட்டேஜ், அதாவது ரெக்ரூட்மெண்ட்டுக்கு முதல்ல 34 மார்க் டோட்டல் இன்க்ளூடிங் இன்டர்வியூவோட சேர்த்து வச்சுருந்தது எல்லாத்தையும் மாற்றிட்டு மொத்தம் 200 மார்க் எக்ஸாமும் 15 மார்க் வந்து அவங்களோட ஃபிக்ஸ்க்கான, அதாவது 15% ஆஃப் மொத்த மார்க்கில் இருக்கிறது. 15%னா 200க்கு 15%ங்கிறது 30 மார்க்கு. ஸோ 230 மார்க் இன் டோட்டல் அப்படிங்கிறத வந்து இப்படி தான் கொண்டு வந்தாங்க. ஸோ முதல்ல டிசைட் பண்ணது என்னென்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா 7198, அதாவது இதுக்கு வந்து 2021க்கான டேட்டாவை பொறுத்தளவு 7198 பேருக்கு வந்து During the teacher recruitment board of அகாடமிக்கில் வந்து 7198 வேக்கன்சி, மொத்த வேக்கன்சியில் 4000 பேருக்கு வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வேக்கன்சி வந்து நாங்கள் போடுறோம் அப்படிங்கிற மெத்தடை கொடுத்துருந்தாங்க. இப்போ 7000 பேருக்கு 4000 பேர் வந்து ரெக்ரூட்மெண்ட் போடுறாங்க அப்படிங்கிறது வந்து இதான் first time. So qualified guest lecturers வந்து arts and science college, college of education work பண்ணுறவங்களும் இவங்களையும் permitted to take part in open competition. அவங்களுக்கு வந்து சூட்டபிள் வெயிட்டேஜ் நாங்கள் கொடுத்துருவோம், சர்வீஸ் அவங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜில் என்ன ரெண்டர் பண்ணாங்களோ அதை நாங்கள் கொடுத்துருவோம் அப்படிங்கிறதையும் இதில் சொல்லி வச்சதோட விளைவு தான். அதுக்கப்புறம் வந்து இந்த செவன்த் லெட்டர் அப்படிங்கிறது டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் இதுக்கு ப்ரொபோசல் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டு அதுக்கு அப்ரோப்ரியேட் ஆர்டர் எடுத்தது போதுக்கு. ஸோ கவர்மெண்ட் ஆஃப் கேர்ஃபுல்லாக அதை எக்ஸமைன் பண்ணி proposal of government of director of college education, so weightage mark எல்லாத்தையும் மாற்றிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இப்போ கரண்ட்டில் இருக்கிற 34 மார்க்குங்கிறது வந்து total assistant professor government arts and science college, college of எஜுகேஷனுக்கான ரெக்ரூட்மெண்ட்டில் அந்த 34 மார்க் எக்ஸ்பீரியன்ஸ் கொள்ளதுங்கிறது குவாலிஃபிகேஷன் இன்டர்வியூங்கிறத மாற்றிட்டு ரிட்டன் எக்ஸாமினேஷன் அது எது மாதிரினா பாலிடெக்னிக் காலேஜஸ் ரெக்ரூட்மெண்ட் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் எக்ஸாம் வைக்கிற மாதிரியும், இன்ஜினியரிங் காலேஜஸ்க்கு வந்து எக்ஸாம் வைக்கிற மாதிரியும், ஆர்ட்ஸ் காலேஜுக்கு நாங்கள் எக்ஸாம் வைக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லி இது வந்து ஜிஓ நம்பர் 5ல் ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் 11/1/2021ல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணுங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இது. அதோட ரிட்டன் எக்ஸாமினேஷன் எப்படி இருக்குது, என்ன இருக்குங்கிறதையும் ஃபுல்லாகவே நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இன்டர்வியூக்கு எப்படிங்கிற ப்ராசஸ்ங்கிறத ஏற்கனவே சொல்லி வச்சுருக்கோம். இதை வந்து வீடியோ லென்த்தாக இருக்கிறதுனால அடுத்த வீடியோவில் இதை ஃபுல்லாகவே நம்ம சொல்கிறோம். So recruitment assistant professor colleges of arts and science college, college of எஜுகேஷனுங்கிறது வந்து போர்டு டிசைட் பண்ணுற படி, அதாவது பேரா நம்பர் 10ல் சொன்ன மாதிரி அப்படின்னா பேரா நம்பர் 10 அப்படிங்கிறது வந்து இதோட மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்படி, அதோட சிஸ்டம் எப்படிங்கிறத வந்து அந்த இதில் சொல்லியிருக்காங்களாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது CSP Education Hub channel. இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக நாங்கள் ரெகுலராக அது மாதிரி வீடியோஸ் நிறையா போடுவோம். Thank you so much for subscribing. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.